அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய மகத்துவமுள்ள நாமத்திற்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்து தேவ சமூகத்தில் வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய திருக்கரம் தாங்கி வழி நடத்த வேண்டும் என்று உம்முடைய சமூகத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல நித்திரையை கொடுத்தீர். திங்கட்கிழமையின் காலையின் பொழுதை காண்பதற்கு எங்களுக்கு கிருபை காட்டினீர். நன்றி ஆண்டவரே. வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய அனுகூலம் தங்கியிருந்து உமக்கு உகந்த வாழ்க்கையிலே நாங்கள் வாழ இந்த நாளை எங்களுக்கு ஆதாயப்படுத்திக் கொள்வதற்கான பலத்தை எங்களுக்கு தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த திங்கட்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. பலத்திலே வேதாகமத்தில் அதிகமான பலன் கொண்ட மனிதர் யார் என்று பார்த்தால் சிம்சோனை சொல்லுவோம். ஆனால் அவனை காட்டிலும் ஒரு பலம் வாய்ந்த ஒரு மனிதன் இருக்கிறான். உயரத்தில் மிகுந்த வலிமை உள்ளவன். யாரென்றால் அவன் கோலியாத். அவனுடைய உயரம் 6 முழம் 1 சாண், ஏறக்குறைய 9.75 அடி உயரமுள்ள ஒரு மனிதன். அவன் எப்படிப்பட்ட மனிதனாக காணப்பட்டான் என்றால், அவனுடைய சரீரம் எப்படிப்பட்ட அமைப்பு கொண்டதாய் இருக்கிறது என்றால், அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார். 1 சாமுவேலின் புஸ்தகம் 17வது அதிகாரம் 4வது வசனம். அவன் 6 முழ உயரமும் ஒரு சாணும் உள்ளவனாய் இருந்தான். அவன் தன் தலையின் மேல் வெண்கல சீராவை போட்டு ஒரு போர்க்கவசம் தரித்து கொண்டிருப்பான். அந்த கவசத்தின் நிறை 5000 சேக்கல் வெண்கலமாய் இருக்கும். அன்பு பிள்ளைகளே, ஒரு சேக்கல் என்பது எவ்வளவு தெரியுமா? ஏறக்குறைய 11 கிராம். சற்று யோசித்து பார்ப்போம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவனுக்குள் இருக்கிற அனுபவங்களை சற்று யோசித்து பார்த்தால், அவன் தன் கால்களிலே வெண்கல கவசத்தையும் தன் தோள்களின் மேல் வெண்கல கேடகத்தையும் தரித்திருப்பான். அவனுடைய ஈட்டு தாங்கு நெசவுக்காரரின் படைமரத்தின் கனதியும் அவன் ஈட்டியின் அலகு 600 சேக்கல் இரும்புமாயிருக்கும். பரிசை பிடிக்கிறவன் அவனுக்கு முன்பாக நடப்பான். அதை எடுத்துக்கொண்டு செல்லுகிறவர்கள் அதற்கு முன்பாக நடப்பார்கள். தன் இடுப்பில் கட்டியிருக்கிற அந்த இடைக்கயிறின் அளவு, அதாவது எவ்வளவு எடை இருக்கும் என்றால் 50 கிலோ எடை இருக்குமா. அவ்வளவு வலிமையுள்ள ஒரு ராட்சத உருவம் கொண்ட அவன் தன் தலைக்கு மேலே 15 கிலோ அந்த தலை கவசத்தை அணிந்திருப்பானா. இவ்வளவு பெரிய மனிதன், இவ்வளவு பலம் வாய்ந்த மனிதன், அவன் கையில் வைத்திருக்கிற அந்த ஈட்டி தாங்கு 15 கிலோ இருக்குமா. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, அவனை ஜெயிப்பதற்கு இந்த லோகத்தில் யாரும் இல்லை. ஆனால் அவன் இஸ்ரவேலின் தேவனை வசைப்பாடினான். அந்த தேவன் யார் என்று வசை சொற்களால் அவரை தீட்டுப்படுத்தினான். இதை இஸ்ரவேல் ஜனங்கள் கேட்டு அவனோடு யுத்தம் பண்ணுவதற்கு யாரும் ஆயத்தப்படவில்லை. ஏனென்றால் அவன் ரூபத்தை பார்த்தாலே எல்லோருக்கும் பயம் வரும். நான் என்னுடைய ஊரிலே, அதாவது நான் கொடைக்கானலில் போதகராக பணியாற்றி கொண்டிருக்கும் போது ஒரு 7.25 அடி உயரமுள்ள ஒரு மனிதனை நான் பார்த்திருக்கிறேன். ஒரு பிரேசில் நாட்டை சேர்ந்த ஒரு மனிதர். அவரோடு பேசியும் இருக்கிறேன். அங்குள்ள அநேகர் பேசினார்கள். அவன் சுற்றுலா வந்தது, அந்த கொடைக்கானல் பகுதிக்கு சுற்றுலா வந்து சென்ற போது அவனை பார்த்தோம். வேதம் சொல்லுகிறது, சவுல் அவ்வளவு உயரமானவன், அவனுக்கு கீழாகத்தான் எல்லோரும் இருந்தார்கள் என்று. ஆனால் உயரம் எவ்வளவு என்று சொல்லவில்லை. வேதாகமத்தில் உயரத்தை கொடுக்கப்பட்ட ஒரு மனிதன் யார் என்றால் இந்த கோலியாத்து தான்.
அவன் எப்படி நிந்தித்தான் என்றால், அந்த பெலிஸ்தீன் தாவீதை பார்த்து, என்னிடத்தில் வா, நான் உன் மாமிசத்தை ஆகாயத்து பறவைகளுக்கு காட்டு மிருகங்களுக்கு கொடுப்பேன் என்றார். அதற்கு தாவீது பெலிஸ்தீனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலினுடைய தேவனுடைய நாமத்தின் பேரிலே நான் உன்னிடத்தில் வருவேன். இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார். நான் உன்னை கொன்று உன்னை விட்டு உன் தலையை நான் எடுத்து போடுவேன். பெலிஸ்தருடைய பாளையத்தின் பிணங்கள் இன்றைய தினம் அதிகரித்தும் ஆகாயத்து பறவைகளுக்கு ஒப்பு கொடுக்கப்படும் என்று அவன் சொன்னான். அன்பு பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். ஒரு இடையன், ஒரு ஆடு மேய்க்கிற ஒரு மனிதன், சாதாரணமாக ஆட்டை மேய்ப்பதற்கு கூழாங்கல்லை தன்னுடைய கை வில்லினால் உபயோகப்படுத்தி எரிகிற ஒரு மனிதன் சொல்லுகிறான். அப்படி என்றால் அவனுக்குள் என்ன பலன் இருந்தது? கோலியாத்தை போல பலன் இருந்ததா? இல்லை. அவனுக்குள் பயமற்ற ஆவி இருந்தது. பயமில்லாத ஒரு ஆவி இருந்தது. பிசாசுக்கு எதிர்த்து நில், அப்பொழுது அவன் உன்னை விட்டு ஓடி போவான் என்று சொன்ன வாக்கியம் இந்த தாவீதிற்கு பொருந்தும்படியாய் இருந்தது. அவர் சொல்லுகிறார், தாவீது, கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல, யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையிலே ஒப்பு கொடுப்பார் என்றான். அன்பு பிள்ளைகளை, இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய சம்பவம் என்னவென்றால், சத்தியம் என்னவென்றால், நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு கர்த்தருக்குள் நாம் அடக்கப்பட்டு இருக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு தேவ ஆவியானவர் நம்மை வழிநடத்தி கொண்டு வருவார். வேதம் சொல்லுகிறது, யாத்திரையாகமம் 14:14 யுத்தம் கர்த்தருடையது, நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று சொல்லுகிறார். 2 நாளாகம புஸ்தகம் 20வது அதிகாரம் 15வது வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் அந்த அனுகூலங்களை எப்படி பெற்றிருக்கிறோம்? அன்பு பிள்ளைகளே, 2 நாளாகம புஸ்தகத்திலே 20வது அதிகாரம் 15வது வசனம் சொல்லுகிறது, இந்த ஆணைக்கான, மன்னிக்கவும், சகல யூத கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தே கேளுங்கள். நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, தேவனுடையது என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் இந்த கூட்டத்தை பார்த்து பயப்படவும் வேண்டாம், கலங்கமும் வேண்டாம். இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, இந்த யுத்தம் என்னுடையது என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் இன்றைக்கு கர்த்தர் நம்மை எவ்வளவு பெரிய ஆபத்துக்கு நாம் எதிர்பட்டாலும் அவைகள் ஒன்றும் நம்மை சேதப்படுத்தாது என்று ஆண்டவர் சொல்லுகிறாரே, அதற்கு காரணம் என்ன என்றால், யாரெல்லாம் கர்த்தரை நம்பி ஜீவிக்கிறோமோ அவர்களுக்கு தேவ பலன் மிகுந்த வல்லமையை கொடுக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த சம்பவத்தை நாம் வாசித்து பார்க்கும்போது 1 சாமுவேலின் புஸ்தகம் 17வது அதிகாரத்திலே நாம் 48, 49, 50வது வசனத்திலிருந்து வாசித்து பார்ப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அப்பொழுது அந்த பெலிஸ்தியன் எழும்பி தாவீதுக்கு எதிராக கிட்டி வருகையில் தாவீது சீக்கிரமாய் அந்த சேனைக்கும் அந்த பெலிஸ்தியனுக்கும் எதிராக ஓடி தன் கையை அடப்பத்திலே போட்டு அதிலிருந்த ஒரு கூழாங்கல்லை கவனியிலே வைத்து சுழற்றி பெலிஸ்தியனுடைய நெற்றியிலே பட எறிந்தான். அந்த கல் அவன் நெற்றியில் பதிந்தது போனதினால் அவன் தரையிலே முகங்குப்புற விழுந்தான். இவ்விதமாய் தாவீது ஒரு கவணினாலும் ஒரு கல்லினாலும் பெலிஸ்தியனை மேற்கொண்டு அவனை மடங்கடித்து அவனை கொன்று போட்டான். தாவீது கையில் பட்டயம் இல்லாது இருந்தது. அன்பு பிள்ளைகளே, தாவீது எதை கொண்டு ஜெயித்தான்? ஒரு கூழாங்கல்லை கொண்டு. கூழாங்கல்லை ஜெயிப்ப வைப்பதற்கு அந்த கூழாங்கல்லை கொண்டு அவனை வெற்றி பெறச் செய்தது யார்? தேவனாகிய கர்த்தர். தம்முடைய வல்லமையை அவனுக்கு அனுப்புகிறார். உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொன்னாரே, அந்த பலத்தை அவர் ஆண்டவர் அவனுக்கு கொடுக்கிறார். இன்றைக்கும் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நாமும் தேவ ஆவியை பெற்றுக்கொள்வதற்கு, தேவ வல்லமையை பெற்றுக்கொள்வதற்கு நாம் எந்த அளவு தேவனுக்கு பிரியமாய் நடக்கிறோம் என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். இது எல்லோருக்கும் கிடைக்கிற ஒரு அனுபவம் அல்ல.
ஆண்டவர் யார் மீது அதை பிரியப்படுகிறாரோ அதை அவர்களுக்கு கொடுப்பார். நாம் கர்த்தருக்குள் உண்மையாக இருக்கும்போது நமக்கு விரோதமாக செயல்படுகிறவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். தேவனுக்கு உண்மையாய் நாம் இருக்கும்போது எது எதிரிட்டு வந்தாலும் அதை ஆண்டவர் சிதறடிக்க பண்ணுவார். எனவே எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஆபத்து உங்களுக்கு முன்பாக வருகிறது என்று நீங்கள் கலங்க வேண்டாம். உங்களை கர்த்தருக்குள் ஒப்புக் கொடுங்கள். உங்களுடைய வாழ்க்கை ஆண்டவருக்கென்று மகிமைப்படக்கூடியதாய் காணப்பட்டு, ஆண்டவரே எனக்கு முன்பாக நீர் செல்லும் என்று நாம் தேவ சமூகத்தில் வேண்டும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், என் சமூகம் உனக்கு முன்பதாக செல்லும். உன் பலவீனத்தை நீ பார்க்காதே, உனக்கு பலன் கொடுக்கக்கூடிய தேவன் நான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே எனக்கு அன்பான தேவ பிள்ளைகள், இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது இக்கட்டுகளை நீங்கள் சந்திக்க நேரிட்டால் கலங்க வேண்டாம், வருத்தப்பட வேண்டாம். உன்னை காக்கிற தேவன், உன்னை ரட்சிக்கிற தேவன், உனது வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் 1000 10,000 தூதர்கள் வந்தாலும் அவர்கள் ஒன்றும் நம்மை மேற்கொள்ள ஒட்டாதபடி நம்மை காக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இன்றைக்கும் நாம் அவருடைய சமூகத்தில் நின்று அவரோடு நாம் ஒரு வெற்றியின் வாழ்க்கை வாழ்ந்து காண்பிக்க நாம் பெற வேண்டியது என்னவென்றால், அவர் மீது வைத்திருக்கிற விசுவாசம். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லி இருக்கிறது. அன்பு பிள்ளைகளை, இந்த ஆசீர்வாதத்தை நாம் சற்று யோசித்து பின்வாங்கி போவோமேயானால் கர்த்தருடைய ஆத்துமா நம்மேல் பிரியமாய் இருக்காது என்று சொல்லுகிறார். எனவே நாம் பின்வாங்காதவர்களாய் கர்த்தர் மீது நம்பிக்கை வைக்கிற அனுபவத்தை நாம் பெற்று தேவ சமூகத்தில் நமக்கு எதிராக வரக்கூடிய சகல எதிரிடைகளையும் நாம் அழித்து தேவனுடைய பிள்ளைகளாக வெற்றி சிறப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய சத்திய எழுத்துக்கள் எங்களுடைய பலவீனத்திலிருந்து நாங்கள் சற்று தைரியமுள்ளவர்களாய் காணப்பட எங்களுக்கு ஊக்கம் கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் பிசாசின் தொல்லைகளைக் கண்டு நாங்கள் பயப்படாதபடி உமக்கு நேர்மையாக நடக்கும்போது எந்தவித துன்பங்களும் துயரங்களும் எந்தவித பிணிகளும் எங்களை ஆள ஒட்டாதிருப்பாய் என்று நீர் சொல்லி இருக்கிறீரே. அந்த ஆசீர்வாதத்தை இன்றைக்கு உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்து அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படி எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை ஏற்று கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert. கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.